ஹாப்பி மார்னிங், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான வெஜ்ஜு ரெசிபி 4 விதமான குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம சூப்பரான ஒரு வத்த குழம்பு பார்த்துடலாம். நல்ல ஒரு மீடியம் சைஸ் எலுமிச்சைப்பழம் அளவுக்கு புளியை எடுத்து முதல்ல ஊற போட்டுடலாம். புளியை ஊற போடும்போது வெது வெதுப்பான தண்ணியில் ஊற போட்டுட்டோம் அப்படின்னா சீக்கிரம் புளி வந்து ஊறிடும். இந்த வத்த குழம்புக்கு இந்த பொடலங்காய் பருப்பு கூட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து கழுவிட்டு நம்ம வேக போட்டுடலாம். பொடலங்காய் பருப்பு கூட்டு தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். பாசிப்பருப்பு அரை கப் எடுத்துருக்க, கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பும் எடுத்து ரெண்டையும் ஒன்றா கலந்து கழுவிட்டு வேக வச்சிடலாம். பாசிப்பருப்பு இதுக்கு வறுக்கணும்னு இல்லை, நம்ம அப்படியே சேர்த்துக்கலாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். பொடலங்காய் சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பருப்பு கூட்டு பண்ணி கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்குன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. இப்போ தண்ணி சூடானதும் கழுவி வச்ச பருப்பு சேர்த்து கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துடுங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த பருப்பெல்லாம் வேகிறதுக்குள்ளார நம்ம அடுத்தடுத்த வேலைகளை செய்திடலாம். பருப்பு பாருங்கள், நல்லா ஒரு கொதி வந்து வெந்துட்டுருக்குது, கிளறி விட்டுக்கோங்க. இந்த பொடலங்காய் வந்து பச்சை வாசம் இல்லாமல் உங்களுக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்கிறதுக்கு மேலே அந்த வெள்ளையாக இருக்குது பார்த்தீங்களா, அதை கத்தி வச்சு இந்த மாதிரி சுரண்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பச்சை வாடை வராது. சில பேர் வந்து பொடலங்காய் சாப்பிடாத காரணமே இதுதான், இந்த ஒரு மாதிரி பச்சை வாடை வருதுன்னு சொல்லி சாப்பிட மாட்டாங்க. மேலே உள்ள அந்த வெள்ளை தோலை அந்த ஸ்கின்னை வந்து கத்தி வச்சு சுரண்டி விட்டுட்டு நடுவில் இருக்கிற அந்த விதைகளெல்லாம் எடுத்துட்டு நமக்கு விருப்பப்பட்ட ஸ்லைஸில் கட் பண்ணி நம்ம இப்போ பருப்பில் சேர்த்துக்கலாம். பருப்பு வந்து பாதி அளவு வெந்திருக்கும் போதே காய் சேர்த்தணும். அப்போ தான் அந்த பருப்பும் காயும் ஒன்று போல் வெந்து நல்ல ஒரு பக்குவமாக அந்த கூட்டு இருக்குங்க. இப்போ எந்த ஸ்லைஸுக்கு வேணுமோ நீங்கள் அந்த ஸ்லைஸுக்கு வெட்டி முதல்ல தண்ணியில் போட்டு நல்லா அலசிடுங்க. அலசிட்டோம் அப்படின்னா அந்த இதில் இருக்கிற அந்த ஒரு மாதிரி பிசு பிசுப்பு தன்மைலாம் போயிடும். அலசி ஒரு தட்டில் எடுத்துக்கோங்க. தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். ரொம்ப எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியான ஒரு 3 விதமான குழம்பு ரெசிபி தான் இன்றைக்கி ட்ரை பண்ணியிருக்கிறோம். இப்போ நறுக்கின பொடலங்காயை பருப்போடு சேர்த்து கலந்து விட்டாச்சு. இப்போ நல்லா ரெண்டுமே வெந்துட்டுருக்குது. இப்போ இந்த பருப்பை வந்து அந்த அடுப்புக்கு மாற்றி விட்டுறலாம். இப்போ இந்த அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடாகட்டும். ஏன்னா வத்த குழம்புக்கு நம்ம மசாலா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க.
துவரம் பருப்பும் கடலைப்பருப்பும் வறுத்துட்டு நம்ம சேர்க்கும்போது அந்த குழம்போட ருசியே ரொம்ப அலாதியாக இருக்குங்க. இப்போ 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1/4 ஸ்பூன் வெந்தயம், 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மசாலாக்களெல்லாம் வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ 10லேருந்து 15 சின்ன வெங்காயமும், பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயமும், 4 பல் பூண்டும் சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. கூடவே ஒரு சின்ன தக்காளியும் சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் ரொம்ப நிறம் மாறுற அளவுக்கெல்லாம் வதக்க வேண்டாங்க. ஜஸ்ட் அதில் எண்ணெயில் வதங்கினா போதும். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. தனி மல்லித்தூள் 3 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் 2 ஸ்பூன் அளவு, அதுவும் சின்ன ஸ்பூனுக்கு தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ மசாலாவை எண்ணெயில் வறுத்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெயில் மசாலா வறுத்துட்டு நான் லைட்டாக ஒரு ஃப்ளேவர் வரும்போது ஆஃப் பண்ணிடலாம். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் மசாலாவை அரைச்சிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா பருப்பும் புடலங்காவும் நல்லா வெந்துட்டுருக்குது. முக்கால் பதம் வெந்துடுச்சு. இப்போ அந்த பருப்பு கூட்டுக்கு மசாலா அரைச்சிடலாம். 4 பச்சை மிளகா, அரை ஸ்பூன் சீரகம், 2 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். ஒரு 2 சின்ன துண்டு தேங்காய் சேர்த்துருக்குறேங்க. இதுக்குமே ரொம்ப தேங்காய் தேவையில்லை. ஒரு 2-3 சின்ன துண்டுகள் இருந்தால் போதும். நான் எடுக்கிற அளவு பார்த்துக்கோங்க. இந்த அளவு தேங்காய் இருந்தால் போதும். இதை இப்போ பல்லு பல்லாக கீறிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிட்டோம் அப்படின்னா நல்லா நைஸாக அரைப்பட்டு வந்துடும். இப்போ இதுலேயுமே கொஞ்சமாக தண்ணி அலசி நம்ம மிக்சி ஜாரில் மசாலாவை கொஞ்சம் தண்ணியாக எடுத்துக்கலாம். எடுத்துட்டு புடலங்காவும் பருப்பும் நல்லா வெந்துருச்சு பார்த்திங்களா, அதில் சேர்த்து தேங்காவை கலந்து விட்டுட்டு உப்பு போதுமாங்கிறதையும் செக் பண்ணி நல்லா ஒரு கொதி கொதிக்க விட்டுக்கோங்க. அந்த பச்சை மிளகாயோட ராஸ்மெல் போக கொதிச்சுக்கணும். உப்பு பத்தலை அப்படின்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுக்கோங்க. இங்கே மசாலா நம்ம வறுத்து வச்சது ஆறிடுச்சு. இதையும் மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக நம்ம கடாயை மசாலா வறுத்தோம் இல்லையா, அதுலேயே தண்ணி கலந்து மிக்சி ஜாரில் எடுத்து மசாலாவில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச மசாலாவை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசி அந்த பவுலில் சேர்த்துருக்கிற மசாலாவோடு கலந்து விட்டுக்கோங்க. வத்த குழம்புக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பொரியல் பண்ணுறத விட இந்த மாதிரி ஒரு பருப்பு கூட்டு அல்லது கீரையெல்லாம் பண்ணினீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வத்த குழம்புக்கு பொன்னாங்கண்ணி கீரை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம ஊற வச்ச புளியை நல்லா கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு நம்ம பவுலில் மசாலா மாற்றி வச்சோம் இல்லையா, அதோடையே புளி கரைசலை ஊற்றிக்கோங்க.
இப்போ நமக்கு மசாலாவும் ரெடி ஆகிடுச்சு. நான் பக்கத்தில் ஒரு கிண்ணத்தில் ஒரு 50 கிராம் அளவுக்கு வத்தல் எடுத்துருக்கிறேன். அதாவது சுண்ட வத்தல் தான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். சுண்ட வத்தல் இந்த குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பருப்பும் வெந்துடுச்சு. நம்ம குழம்ப இங்கே தாளித்து விட்டுடலாம். நல்லெண்ணெயில் உங்களுக்கு குழம்பு செய்ய விருப்பம் அப்படின்னா நல்லெண்ணெயில் சேர்த்துக்கோங்க. அல்லது நார்மலாக நீங்கள் எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ பண்ணிக்கோங்க. எண்ணெய் 3 ஸ்பூன் விட்டுட்டு கடுகு சேர்த்து, கடுகு பொரிஞ்சதும் 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் சேர்த்துட்டு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி எண்ணெயில் சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற சுண்ட வத்தலையும் எண்ணெயில் சேர்த்து நல்லா பொரிய வச்சுக்கோங்க. சுண்ட வத்தல் நல்லா பொரிஞ்சதும் மசாலா நம்ம புளியோட கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மசாலாவை சேர்த்து கொஞ்சமாக அந்த பாத்திரத்தில் தண்ணியை சேர்த்து அலசி விட்டுருங்க. நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ மசாலாவோட ராஸ்மல் போக நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். ஆல்ரெடி மசாலா வந்து வறுத்து சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப நேரம் கொதிக்கணுன்னாலாம் இல்லை. இப்போ பருப்பு கூட்டுக்கு ஒரு கிண்ணம் வச்சு நம்ம தாளித்து விட்டுடலாம். பருப்பு கூட்டு தாளிக்கும் போது அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க, 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெயும் நெய்யும் உருகினதுக்கப்புறம் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்து 4 காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டு தாளித்து விட்டுக்கோங்க. இது கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து பருப்பில் தாளித்து ஊற்றிடுங்க. இப்போ பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. தாளிப்பகு ஊற்றிட்டு ஒன்று போல் கலந்து விட்டுட்டு இந்த பக்கம் நமக்கு அடுப்பில் நல்லா குழம்பு கொதித்து நல்லா சுண்டி வந்துட்டுருக்குது. வத்த குழம்பை பொறுத்த வரைக்கும் நல்லா திக்காக இருந்ததுன்னா டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் குழந்தைங்க வத்த குழம்பு சாப்பிடல அப்படின்னா அதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன் கேளுங்க. தயிர் சாதம் விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்னா நல்லா தயிர் சாதம் பிசைஞ்சிட்டு நடுவில் குழி மாதிரி பண்ணிவிட்டு இந்த வத்த குழம்பை ஊற்றி அதோடு அப்படி பிசைஞ்சு கொடுங்க. டேஸ்ட் ரொம்ப அவங்களுக்கு பிடிச்சிடும். அப்போது அவங்க வத்த குழம்பு வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. சுண்ட வத்தலெல்லாம் வாரத்துக்கு ஒரு நாள் சேர்த்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. சூப்பராக லஞ்சு ரெடி ஆகிடுச்சு. ரெண்டாவது ஒரு ரெசிபி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் பண்ண போகிறோம். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பார்த்திங்கன்னா இந்த கத்திரிக்காவை அப்படியே மோர் சாதத்துக்கோ தயிர் சாதத்துக்கோ அல்லது பழைய சாதத்துக்கோ கத்திரிக்காயை அந்த குழம்போடு கொஞ்சம் எடுத்து வச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு ருசியான கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புனா அப்படி ஒரு ருசிங்க. அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுக்கோங்க. மசாலா வறுத்துக்கலாம். மசாலா ஃப்ரெஷ்ஷாக வறுத்துட்டு செய்யும்போது அதோட டேஸ்ட்டே தனி தான். இப்போ கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் சீரகம், மன்னிக்கணும், ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம், 4 பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை, 10 சின்ன வெங்காயம், மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், இதெல்லாம் வறுத்து விட்டுக்கோங்க.
வத்த குழம்பை பொறுத்து, அதாவது வத்த குழம்பு, புளிக்குழம்பு, இந்த மாதிரி கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கெல்லாம் நம்ம தேங்காய் சேர்க்காம செய்யும்போது அது ஒரு டேஸ்ட்டுங்க. இப்போ கலருக்காக காஷ்மீரி சில்லி 4 சேர்த்துருக்குறேன். தக்காளி வந்து ஒரு சின்ன தக்காளியை பொடியாக கட் பண்ணி வதக்கிறதோட வெங்காயத்தோடு சேர்த்து வதக்கிக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. தனி மல்லித்தூள் 3 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அந்த நல்ல ஒரு ஃப்ளேவர் வர்ற மாதிரி வறுத்து விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க. கூடவே தேங்காய் துருவின தேங்காய், இது வந்து ஆப்ஷனல் தான். தேங்காய் துருவின நம்ம தேங்காய் இல்லாமல் இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் தேங்காய் சேர்த்து பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வந்து கொஞ்சம் ஒரு பிஞ்சு சூப்பராக இருக்கும். இப்போ மசாலா வறுத்தாச்சு. மசாலா நல்லா ஆறட்டும். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு கத்திரிக்காயை இந்த மாதிரி ஃபுல்லாக நறுக்கி போடாமல் இந்த மாதிரி நாலாக கீறி விட்டுக்கோங்க. பூச்சி எதுவும் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இன்னொன்று, நம்ம அந்த கத்திரிக்காயை நறுக்கி போடுற தண்ணியில் கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ சீக்கிரம் கத்திரிக்காய் வந்து கருத்து போகாமல் இருக்கும். கத்திரிக்காய் வந்து உங்களுக்கு எத்தனை வேணுமோ நீங்கள் அத்தனை எடுத்துக்கலாம். சின்ன எலுமிச்சப்பழ சைஸுக்கு புளியும் ஊற போட்டு வச்சாச்சு. மசாலா இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ கத்திரிக்காயை நல்லா தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மசாலா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோம் இல்லையா, அந்த மசாலாவை நான் பாருங்கள், வீடியோவில் பாருங்கள். கத்திரிக்காயில் அந்த 4 கீரல் போட்டோம் இல்லையா, அதில் ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா ஃபில் பண்ணி விடுங்க. எந்த அளவுக்கு நமக்கு கத்திரிக்காய்க்குள்ளே மசாலா ஃபில் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஃபில் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக இன்றைக்கி 4 ரெசிபி தான் பார்க்குறோம். ஆனால் குழம்புன்னு பார்த்திங்கன்னா 3 வித குழம்பும் ஒரு கூட்டு ரெசிபியும் தான். இப்போ கடாய் அடுப்பில் வச்சாச்சு. எல்லா கத்திரிக்காயிலையும் மசாலாவை ஃபில் பண்ணியாச்சுங்க. நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெயில் தான் இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பண்ணுறேன். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் ஃப்ளேவர் பிடிக்குன்னா பண்ணிக்கோங்க, இல்லைன்னா நல்லெண்ணெயில் பண்ணுங்கள். இப்போ நம்ம மசாலாவை ஃபில் பண்ணி வச்ச கத்திரிக்காயெல்லாம் எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படியே பரட்டி விட்டிங்கன்னா சூப்பராக அந்த மசாலா பிடிச்சி கத்திரிக்காய் நல்லா இந்த எண்ணெயில் வதங்கி வந்துடும். இந்த மசாலாவோட அந்த கத்திரிக்காவை இப்படி எண்ணெயில் வதக்கி நம்ம குழம்பு வைக்கும்போது அந்த கத்திரிக்காயில் உப்பு காரம் எல்லாம் பிடிச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மலாக நம்ம கத்திரிக்காவை நாலாக நறுக்கி குழம்புல சேர்க்குறத விட இந்த மாதிரி நீங்கள் வதக்கிட்டு செய்து பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அதே எண்ணெயில் கடுகு அரை ஸ்பூன் சேர்த்தாச்சு. நறுக்கின மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். அளவாக எண்ணெய் விட்டு அந்த கத்திரிக்காவை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ புளியை கரைச்சி நம்ம வடிகட்டி அதோடு சேர்த்துக்கோங்க. தாளிப்பில் புளியை சேர்த்துட்டு இப்போ புளி நல்லா கொதிக்கட்டும். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு புளி வந்து நல்லா அந்த ராஸ்மெல் போக கொதிக்கணும்.
அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ புளியோட ராஸ்மெல் போக கொதித்ததுக்கப்புறம் மசாலா நம்ம அரைச்சி எடுத்து வச்சதை சேர்த்துடலாம். தண்ணி அதிகமாக சேர்த்துற வேண்டாம். தண்ணி அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா ரொம்பவும் தண்ணி ஆகிடும். தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுட்டு நல்லா ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குழம்ப கொதிக்க விட்டுக்கோங்க. உப்பு போதுமாங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கோங்க. குழம்பு நல்லா கொதித்து அதோட மசாலா ராஸ்மெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்ச கத்திரிக்காயையும் சேர்த்து, கத்திரிக்காய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 3 நிமிஷம் கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி கொதித்து வற்றுனதுக்கப்புறம் ஓரங்களெல்லாம் இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கோங்க. குழம்பு நல்லா கொஞ்சம் திக்கானதுக்கப்புறம் நம்ம எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுப்பை ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லெண்ணெய் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு மேலாப்பில் ஊற்றிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சு சர்வ் பண்ணுங்கள். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அடுத்த குழம்பு பாவக்காய் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாவக்காய் குழம்பு செய்கிறதுக்கு கடாயில் 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு மசாலாக்களை எப்போவுமே லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. 1 ஸ்பூன் துவரம்பருப்பு, அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம். பாவக்காய் குழம்புக்கு நம்ம கடலைப்பருப்பு அவாய்ட் பண்ணிவிட்டு கருப்பு உளுந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டும் இருக்கும். அதே சமயத்தில் அந்த பாவக்காயில் கசப்பும் தெரியாது, எல்லாருமே சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். 3 பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் ஒரு 15 சின்ன வெங்காயம் சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கினோடனே நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது கூடவே தனி மல்லித்தூள் 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு ஃப்ளேவர் வர்ற அளவுக்கு வறுத்துட்டோன்னா போதும். லாஸ்ட்டாக அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக ஒரு பரட்டு பரட்டி விட்டுக்கோங்க. இப்போ மசாலா நமக்கு ரெடி ஆகிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கலாம். பாவக்காய் நான் இந்த அளவு பாவக்காய் எடுத்திருக்கேன். இந்த பாவக்காயில் மேலே உள்ள அந்த முள் மாதிரி இருக்கிற அந்த தோலை நல்லா நம்ம உருளைக்கிழங்கு தோல் சீவுறதை வச்சு நல்லா சுரண்டி விட்டுக்கோங்க. அதில் தான் வந்து உங்களுக்கு அந்த நுனிப்பகுதியில் அதிகமான கசப்பு தன்மை இருக்கும். அதனால் குழந்தைங்க வந்து இந்த பாவக்காய் குழம்புனா சாப்பிட மாட்டாங்க. பெரியவங்களுமே பாவக்காய் குழம்புனா வேண்டான்னுவாங்க. ஆனால் அந்த மேலே சுரண்டி விட்டுட்டு நீங்கள் தேவையான ஸ்லைஸு நீங்கள் கட் பண்ணி இந்த குழம்பு செய்யும்போது உங்களுக்கு ரொம்ப கசப்பு தெரியாது. லைட்டாக ஒரு கசப்பு தன்மை, நம்ம சாப்பிட்ற அளவுக்குள்ள கசப்பு தன்மை தான் இருக்கும். இப்போது நல்லா பிஞ்சு பாவக்காங்கிறதுனால அந்த சீடோடையே நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இப்போ முத்தின பாவக்காய் எடுத்திருக்கீங்க அப்படின்னா நடுவில் உள்ள விதைகளெல்லாம் எடுத்துட்டு கட் பண்ணிக்கோங்க.
இப்போ நறுக்கிட்டு தண்ணியில் ஒரு அலச அலசிட்டோம் அப்படின்னா இன்னுமே அந்த கசப்பு தன்மை இல்லாமல் போயிடும். இப்போ வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். புளியெல்லாம் ஊற போட்டு வச்சுருக்குறேங்க. தயிர் வந்து ஒரு அரை கப் எடுத்துருக்கிறேன். இப்போ மசாலாவை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் நம்ம தேங்காய்லாம் சேர்க்க வேண்டியதில்லை. இந்த மசாலாவே சூப்பராக குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் நீங்கள் தேவை அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இப்போ கடாய் அடுப்பில் வச்சுட்டு நல்லெண்ணெய் 3 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ பாவக்காவை தண்ணியிலேருந்து நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பவுலில் எடுத்துக்கோங்க. பாவக்காயை லைட்டாக அந்த எண்ணெயில் போட்டு உப்பு சேர்த்து வறுத்து விட்டுக்கோங்க. இப்போது பாதி அளவு அந்த எண்ணெயிலேயே அந்த பாவக்காய் வெந்து வந்துடும். லைட்டாக இந்த மாதிரி செவந்து வரும். வர்ற டைமில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துருங்க. கடுகு நல்லா பொரியட்டும். ஆல்ரெடி எண்ணெய் சூடாக இருக்கிறதுனால கடுகு நல்லா படபடன்னு பொரிஞ்சிடும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அடுத்தடுத்த பொருட்களை சேர்க்கலாம். எண்ணெயில் பாவக்காய் சேர்த்துட்டு நம்ம செய்யும்போது அதோட சத்தும் வீணாகாது, அதே சமயத்தில் கசப்பும் தெரியாது. நறுக்கி வச்ச வெங்காயம் சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. கூடவே தக்காளியும் சேர்த்துடுங்க. தக்காளியும் கருவேப்பிலையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளியை வதக்கும் போது கரண்டி வச்சு இந்த மாதிரி மசிச்சு விட்டு வதக்குனீங்க அப்படின்னா சீக்கிரம் தக்காளி வதங்கிடும். நல்லா பழுத்த தக்காளியும் எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா மசியாக வதங்கி வரும். இந்த குழம்பை பொறுத்த வரைக்கும் தக்காளி தனித்தனியாக நின்றுச்சுன்னா அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. பாவக்காவோட கசப்பு இன்னுமே தெரியாமல் இருக்கிறதுக்காக புளிப்பில்லாத தயிர் 2 ஸ்பூன் சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. அந்த தயிரோட ராஸ்மெல் போக நல்ல ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பாவக்காயோட சத்து கொஞ்சம் கூட வீணாகாது. அதே சமயத்தில் கசப்பு அந்தளவுக்கு நமக்கு தெரியாது. இப்போ புளி கரைசலை சேர்த்து விட்டுருங்க. 2 நிமிஷம் வதக்கினதுக்கப்புறம் புளியை கரைச்சி வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ புளியோட ராஸ்மெல் போக நல்லா தள தளன்னு கொதிச்சதுக்கப்புறம் அரைச்சி வச்ச மசாலாவை மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உப்பு போதுமான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு உப்பு வேணும் அப்படின்னா நம்ம சேர்த்துக்கலாம். சுவையான உங்களுக்கு பாவக்காய் குழம்பும் ரெடி ஆகிடுச்சு. இந்த 3 வகையான குழம்பு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கூடவே ஒரு பருப்பு கூட்டும் சொல்லியிருக்கிறேன். அது நம்ம சாப்பாட்லேயும் போட்டு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு 5லேருந்து 7 நிமிஷம் நல்லா பாவக்காய் குழம்பு கொதிச்சிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மேலாப்பில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மூடி வச்சு சர்வ் பண்ணுங்கள். நீங்களும் இந்த குழம்பு வகைகளை ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ரெசிப்பியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.